விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, இந்த அதானி குழுமம் பற்றி நாங்கள் அதிகம் பேசியிருக்கிறோம். இந்தியான்னு சொல்லும் போது அந்த அம்பானி, அதானி இந்த குழுமங்கள் தானே பெரிய அளவில் கோடீஸ்வரர்கள் என்ன பணக்கார பட்டியல்ல,
கொடி கட்டி பறக்கிற ஆகல இவங்களும் ஒரு
மற்றது பணக்காரர்கள் பட்டியலில் இந்தியாவை பொறுத்தவரையில் முதல் இரண்டாம் இடங்கள் இருக்கிறவங்க தானே. ஆகவே இந்த அதானி குழுமம் பற்றி பேச வேண்டிய தேவை ஏன் வந்தது என்று சொன்னால், அவர்களுக்கு சொந்தமான சுவிஸ் வங்கியினுடைய கணக்குகளை சுவிஸ் வங்கி என்ன செய்திருக்கிறது,
முடக்கி இருக்கிறது, இடைநிறுத்தி இருக்கிறது. 6 கணக்குகள், கிட்டத்தட்ட 6 கணக்குகளை அவங்க வந்து இடைநிறுத்தி இருக்கிறாங்க, முடக்கி இருக்கிறாங்க.
முடக்கி இருக்காங்க. அதாவது $310 மில்லியன் பெறுமதியான 6 அக்கவுண்ட்ஸ்.
சும்மா இல்லை.
என்னடா இவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு, அமெரிக்காவில் இருக்கிற அதானி குழுமத்தினுடைய அந்த நிறுவனங்கள், அவர்களுடைய அந்த செயற்பாடுகள், அங்க இருக்கிற அந்த ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் இவற்றையெல்லாம் பிழையாக பயன்படுத்தி, பிழையாக தவறுதலாக கையாண்டு பல்வேறு கணக்குகளில் மோசடிகளை செய்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுக்கு பிறகுதான் பலவிதமான ஒரு அதிர்வலை நிலை ஏற்பட்டது அமெரிக்காவை பொறுத்தவரையில் அதானியினுடைய வியாபாரங்கள் மீது. அதுக்கு பிறகு திடீரென்று பார்த்தா சுவிஸ் வங்கி இப்படி 6 அக்கவுண்ட்ஸை பிளாக் செய்யறதாக, அதாவது முடக்குவதாக, பிளாக் பண்றதாக அறிவித்து முடக்கி இருக்கிறது. இப்ப அதானி குழுமம் அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே, யாகி புயலை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது வியட்நாமை மிரட்டி கொண்டிருக்கிறது, அந்த நாட்டை முழுவதுமாக உலுக்கி கொண்டிருக்கிறது தான் சொல்ல வேண்டும். இப்பொழுது அந்த யாகி புயல் குறிப்பாக பிலிப்பைன்ஸ்ல தான் உருவாகி யாகி புயல் சீனாவை தொடர்ந்து வியட்நாமை மிரட்டி கொண்டிருக்கிறது. ஆக இப்பொழுது அங்கே உயிரிழந்தவருடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது நாளுக்கு நாள். இப்பொழுது 226 உயர்ந்திருக்கிறது உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை. ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு வித்தியாசமான புயல்கள் தாக்கிக் கொண்டே இருக்குது. என்ன
இயற்கையினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. நாங்கள் அவற்றுக்கெல்லாம் முகம் கொடுத்து கொண்டுதான் வாழ வேண்டியிருக்கிறது. என்ன அது தவிர செயற்கையாக முரண்பட்டு கொண்டு பிரச்சனைப்பட்டு கொண்டு பக்கத்து வீட்டு ஆக்களோட கதைக்காம இருக்கிறது, வீட்டுக்குள்ளேயே கதைக்காம இருக்கிறது, மேல் வீட்டு கீழ் வீட்டுக்கா இடையில எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது.
போட்டி பொறாமை,
இன்னும் டிலான் இலங்கையில முட்டை பிரச்சனை முடிவுக்கு வரவில்லை.
அந்த பிரச்சனை இழுபறையில தான் காணப்படுகிறது. குருநாகல் மாதவ பிரதேசத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு முட்டை வியாபாரி, இப்ப முட்டை விற்கிறாங்களாம் கேட்டுக்கொண்டிருங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாதீங்க. எங்கிட்ட ரேடியோ கேட்டுக்கொண்டிருப்பீங்க காலையில எல்லாருமே. அப்பனே முருகாண்டு கும்பிட்டுட்டு பயபக்தியா இன்றைய நாளை ஆரம்பிச்சிருப்பீங்க.
சரியா வியாபாரத்தை செய்யுங்க, நேர்மையா வியாபாரத்தை செய்யுங்க, திருட்டுத்தனமான வேலைகளை செய்யவும் கூடாது, ஏமாற்றவும் கூடாது.
ஆமாம், இவர் என்னென்னா அதிகபட்ச சில்லறை விலையை விட கொஞ்சம் அதிகமாக முட்டையை விலக்கி விற்றிருக்கிறார்.
இப்ப நிறைய இடங்கள் நடக்குது தான் அப்படி.
ஓ
இப்ப நாங்கள் போற இடங்கள்ல கூட பார்த்து அதிர்ச்சியா சில நேரங்களில் கேள்வி கேட்போம், நாங்கள் வர்றோம் தெரிஞ்சது சில வேளை இருக்கிற முட்டையை பதுக்கி வச்சுட்டு இல்லை என்று கதையை சொல்லி அனுப்புறவங்களும் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
இவங்கள்ட்ட முட்டையை விற்க போனா வியாபாரம் விவகாரமா மாறிடும், அதனால இல்லை என்று சொல்லி அனுப்புங்கள் என்று தூரம் வரும்போதே கண்டுட்டெல்லாம் சொல்றாங்களாம்.
இப்ப என்னண்டா, இப்ப இதை இப்படியே நாங்க விடையில இவருக்கு தண்டனை கிடைச்சிருக்கிறது. சும்மா தண்டனையில 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு அந்த நபருக்கு.
முட்டையை அதிக விலைக்கு விற்பனை செய்தது ஒரு குற்றம் தானே உண்மையிலே.
விற்பனை செய்த ஓ பாருங்க, 6 மாத கடூழிய சிறை தண்டனை, அதுவும் 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை.
ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது, இப்படி முட்டைகளை அதிக விலைக்கு விற்பனை செய்தால் கடும் தண்டனை வழங்கப்படும், அபராதம் விதிக்கப்படும் என்றெல்லாம் சொல்லப்பட்டது.
ஓ,
அதையும் தாண்டி எப்படியாவது செய்திடணும் என்று செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதையும் தாண்டி இந்த புனிதமான தொழிலை நான் முன்னெடுத்து செல்வேன் செஞ்சிருக்கிறாங்க போல இருக்கு இல்லையா?
புனிதம் என்று கருதி செய்யறாங்க. ஆனா உண்மையிலே பிழை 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 பிழை. வியாபாரத்துல நேர்மை இருக்கணும். என்ன வியாபாரத்துல நேர்மை இருக்கணும், பணம் மட்டும் முன்னில் இருக்கக்கூடாது.
ம்
வியாபாரிகளுக்கு லாபம் அப்படின்ற தாண்டி நேர்மை, தங்களோட வேலையினுடைய தரம் உள்ளிட்ட அனைத்தும் மிக முக்கியமான ஒன்று. அதுதான் சேவை என்றது.
ம்
பொதுவாக ஒவ்வொரு வியாபாரியும் அவருடைய தனிப்பட்ட வருமானத்துக்காக வியாபாரம் செய்தாலும் கூட பொதுவாக பார்க்கப்படுகின்றார்கள் அவர்கள் மக்களுக்கான சேவையாளர்களாக.
ஆமா.
ஏன்னா அவர்களுக்கு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற வியாபாரங்கள் அதை ஈடுபடுறாங்களே.
ம்
என்னென்றாலும் ஒரு சூப்பர் மார்க்கெட்னாலும் அப்படித்தான். ஆகவே வியாபார நோக்கம் மட்டும் அங்கே இருக்கக்கூடாது, அங்கே மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் பற்றியும் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் அப்படின்றதான் நாங்கள் இந்த செய்தியினூடாக ஒரு படிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ன
நானே நீ போக மாட்டேன், நானே நீ போக மாட்டேன்
என்று அட்டம் பிடிக்கிறாரா எங்களுடைய டொனால்ட் ட்ரம்ப்.
தாத்தா.
தாத்தா சொல்றாரா, முடியாது, இனி முடியாது, இனி நான் விவாதத்துக்கு வர மாட்டேன்.
ஓ, கமலா ஹாரிஸோட இனி நான் விவாதத்துக்கு இனி போகவே மாட்டேன், அவங்க ஒரு பொய்யர். அது மட்டுமல்லாமல் பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை அவங்க மேல சுமத்தி இருக்கிறாங்க. ட்ரம்ப் மீதான பிரதான விமர்சனமாக இந்த கருக்கலப்பு தடை விவகாரத்தை ஹாரிஸ் தரப்பு முன்வைத்து வருகிறது.
அதாவது இந்த விவாதத்துல கமலா ஹாரிஸ் முன்வைத்த பல குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க முடியாத அளவுக்கு இவர் திக்கி தடுமாறிய நிலையை காண முடிந்தது.
ம் ம் ஓ, கமலா ஹாரிஸ் இப்ப நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைச்சாங்க தானே.
ஓ, அந்த விவாதத்திலையும் வந்து கமலா ஹாரிஸ் தான் ஸ்கோர் பண்ணாங்க என்ன.
ஓ, அது நான் நேற்றைய தினம் நாங்கள் சொல்லியிருந்தோம், 63 விதமான மக்கள் இவங்களுக்கு இவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அதனால பொதுவாக இந்த விவாதம் என்று சொல்லும்போது டிலான் முதலாவது விவாதம், ரெண்டாவது விவாதம் என்றெல்லாம் இருக்கு. இவர் முடியாது.
இருக்கு இருக்கு இருக்கு. இப்ப நவம்பர் 5 தானே எலெக்ஷன் தேர்தல், அங்கே என்ன காலம் இருக்கிறபடினால இன்னும் அடுத்தடுத்த விவாதங்கள் இருக்கு.
ஆமா ஆமா இருக்கு.
அதனால நீ வேற போக மாட்டேன், நான் அந்த பக்கம் போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு போல இருக்கு.
இனி விவாதமா? நோ நோ, எனக்கு காரியங்கள் நிறைய இருக்கு, நான் பிரசாரங்களை போக வேண்டிய கிடக்கு, விவாதங்கள் முடியாதுன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிட்டாராம்.